இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பம்பருக்கு ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு guessing எடுத்து கொடுத்துருந்தோம். நம்ம ஏ போர்டில் 1 9 அப்படின்ற மென்ஷன் பண்ணோம். பி போர்டில் 0 தான் வரும்னு சொல்லியிருந்தோம். அந்த பேட்டர்னில் நமக்கு 0 91 அப்படியே உட்காந்துருக்கு. அது மாசாக வின் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? ஸோ மாசாக வின் பண்ணி கொடுத்துருக்கு. நம்ம பிசி பார்த்தீங்கன்னா 891ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருந்தோம். வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி ஏபிபிசி ஏபிசி 3D numbers பார்த்தீங்க அப்படின்னாலும் நான் 0 90ன்னு கொடுத்துருந்தேன். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம 3D வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் மிஸ்ஸு நம்பர் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு கிடைச்ச நம்பர் வேறு நம்பர், அதனால் கொஞ்சம் கால்குலேஷன் மாறிச்சு. ஆல் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா 0 1 கொடுத்துருந்தேன். ஏபிபிசி நல்லா பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ மிஸ்ஸு நம்பர் நம்ம வந்து வீடியோவில் கொடுத்து ஷேர் பண்ணியிருக்கோம் பாருங்கள். மேலே 1 9 0 அப்படின்றத வரிசையாக நம்ம கொடுத்துருந்தோம். ஆல் போர்ட்லேயும் 0, அது கூட 1ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் சேருன்னு சொல்லியிருந்தோம். நல்லா மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா 0 90 ஒரு சிங்கிள் சார்ட் நம்பர் மாதிரி மார்க் பண்ண நான் அதை சொல்கிறப்ப கீழே மார்க் பண்ண பார்த்துக்கோங்க, கணக்கில் வருதுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு நம்பரில் போயிடுச்சு. 0 90 கொடுத்துருந்தோம், 0 91 ரிசல்ட் ஜஸ்ட் இதில் போயிடுச்சு. ஆனால் நம்ம மிஸ்ஸின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அந்த இதை மேட்ச் பண்ணியிருந்தோம். சரிங்களா? மிஸ்ஸின் நம்பர் மாற்றி மாற்றி வந்தனால தான் ஒரு கன்ஃபியூஸ். நான் கரெக்டாக மேட்ச் பண்ணியிருந்தோம். 919ன்னு மேட்ச் பண்ணியிருந்தோம், பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் 991. அதேமாதிரி இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிங்கிள் போர்டு எடுத்து கொடுத்தோம். 5 9 6 அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தோம். அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா 5க்கு அந்த பவரில் போயிடுச்சு. 2 நம்பர் பவரில் போய் அப்படியே வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா, ஸோ ஏ போர்டில் அவங்க கொடுத்த நம்பர், நம்ம வீடியோவில் கொடுத்த நம்பர் எல்லாத்தையும் வந்து போர்டு மேட்ச் பண்ணியிருந்தாவே நம்ம 0 90 கொடுத்துருந்தோம். ஸோ இங்கே 19 கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து ஒரு மாதம் 3D தட்டி தூக்கியிருக்கலாம். சில பேர் வந்து 0 90 வச்சுருக்காங்க. ஸோ வச்சவங்களுக்கு போர்டு ஆல் போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறது, நம்ம கொடுக்குற நம்பர் டெய்லியும் வருது. இப்படி தான் ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிட்டுருக்கு. ஸோ எல்லாம் கொஞ்சம் பயன்படுத்திக்காங்க. சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம போர்டு மட்டும் தான் இன்றைக்கி சேஞ்ச் ஆயிருக்கும். அதே மாதிரி மிஷின் நம்பர் வந்தப்போ போர்டில் பவர் மட்டும் பவரில் தான் அடிச்சிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம 891 கொடுத்துருந்தோம், 0 90 டேரெக்டாக கொடுத்துருந்தோம். ஆல் போர்டில் 0 தான் தெளிவாக சொல்லியிருந்தோம். அது கூட 1 நம்பர் சேர்ந்து அடிச்சிருக்கு. சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் நான் திரும்ப தெரிவிச்சுக்கிறேன். ஸோ பம்பரில் நல்லா வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? Share means friends, WhatsApp group எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்கிறேன், சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, thank you.